கொள்ளு பருப்பு கடையில் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் கொள்ளு எடுத்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு சுத்தம் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சு அதில் சேர்த்தியாச்சு. அதில் அரை லிட்ரு தண்ணி சேர்த்து ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வெ விளக்கெண்ணெய், மூணு தக்காளி, ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்து எட் ஏழு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கொள்ளு வெந்து வந்துருச்சு. இப்போ மூணு தக்காளி எடுத்து ரசத்துக்கு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ கொள்ளை நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு ஃபேன் வச்சு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வரமல்லி, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் மண் சட்டி வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, நாலு காஞ்ச மிளகாய், நாலு பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து, சின்ன வெங்காயம் அரை கப்பு கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ அரைச்சி பொடிச்சு வச்ச மசாலாவும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கடைஞ்சி வச்ச கொள்ளு பருப்பும் சேர்த்து அதோட உப்பு சேர்த்திக்கலாம். மல்லி இலை நெய் சேர்த்து கொதிக்க விட்டு எடுத்தால் கொள்ளு பருப்பு கடையல் ரெடி.